குடி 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 குடி, சீக்கிரம் குடி, சீக்கிரம் குடி, சீக்கிரம் குடி, சீக்கிரம் குடி, குடி குடி குடி.
ஏ சினியா நவுந்துக்க, சினியா நவுந்துக்க, சினியா நவுந்துக்க. குடிக்கிறான்னு சொல்லிட்டு அங்க ஜெயிச்சுதான் இங்க அண்ணி யாரு யாரையும் தொடக்கூடாது. சின்ன பிள்ளையில குடிக்கணும், யாரு யாரையும் தொடக்கூடாது.
குடுத்துரு குடுத்துரு குடுத்துரு.
நவுந்து நிற்குங்க.
மகி குடி குடி, சீக்கிரம் குடி.
தயவு செய்து இங்க பேரண்ட்ஸ் வந்து இனிமேல் சின்ன பிள்ளைங்க நடத்த மாட்டான்.
ஏய் மகி
பேரண்ட்ஸ் உள்ள வந்தா சின்ன பிள்ளைங்க நடத்த முடியாது.
மகி சீக்கிரம் குடி, மகி குடி குடி.
கொண்டு வரோம்.
ஏ மகி குடுத்துருச்சு, மகி குடுத்துருச்சு.
பேர் நம்ம முதல் பிரைஸ்.
மகி ஓடு ஓடு ஓடு.
ஏய், இவங்க என்ன அண்ணன் தம்பி ஒண்ணா வர்றாங்க? இவங்க ஜூஸே குடிச்சு பழகிருப்பானோ?
மகி குடி.
ஆகாசு
ரைட் ரைட், மூணு பிரைஸ் முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சு
ஆகாசு புத்திகா
சரி
முடிஞ்சு முடிஞ்சு.
ஆகாசு புத்திகா.
மூணு பேர் வந்தாச்சு.
சரி, போதும் போதும் போதும்.
ரைட், நீங்க கிளம்பலாம் கிளம்பலாம்.
விடு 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 விடு.
பேர் எங்க? என்ன ட்ரைனிங் கொடுத்தா? எல்லாரும் பிஸ்கட் தின்னுங்க.
சாப்பிடு சாப்பிடு மகி.
வா பெரியம்மா இங்கிட்டு வாணே.
மெதுவா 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 மெதுவா. ஆ ஆ ஆ ஓகே. ஆட்டி ஆட்டி பிஸ்கட்டை கடிக்கணும். கீழே விழுந்துட்டா பிஸ்கட் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அவுட்டு. ஏய் பிஸ்கட் எடுத்துரு. சரி போ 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 போ.
நேத்ராக்கு போச்சு, நேத்ராக்கு போச்சு.
அவுட்னா வெளில போயிடலாம்.
அமீரா சாப்பிடு.
அவுட்னா வெளில போயிடலாம். ஐயோ ரெண்டு அவுட்டு.
ஐயோ போச்சு.
கீழே போட்டுரு, கீழே போட்டுரு பாப்பா, அப்படி கீழே போட்டுரு.
கரணி பிள்ளை பாரு சாப்பிட்டுருச்சு. கரணி கீழே விழுந்து, கீழே விழுந்துருச்சு.
ஐயோ கரணி கஷ்டப்பட்டு பிடிச்சியே.
அது யாருன்னு.
ஏய் டைசன் எதுவும் சொல்லாத. டைசனே டைசனை நீங்கிட்ட வந்துரு. அவ்வளோதான். அப்படி வையா. குந்தானியா? என்னல நீ பெத்த மகளே குந்தானின்ற? சனனி சனனி. டேய் தனப்புறன ஏதோ நின்றுச்சு கடையிலே கண்ண கண்ண சிமிட்டிக்கிட்ட. வாய் கொண்டு வா. எப்படியாவது நெளிங்க, நெளிச்சு பிஸ்கட்டை திண்டா தான் பிரைஸு. ஐயோ நெடுநேரம் அடிக்கிறாப்ப.
ஐயா போச்சுப்பா.
பிஸ்கட் திண்டாதான் பிரைஸ், நின்றா பிரைஸ் கிடையாது. திண்டாதான் பிரைஸு, திண்டாதான் பிரைஸு. ஏய் எதையாவது பண்ண சொல்லுண்ணே, நம்ம மானம் போகுது. என் மருமகளுக்கு வராது போலயே, மூக்கை தாண்டி வரமாட்டேங்குதே. இங்கிட்டு தாய் ஆட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணு. தூக்கி போட்டு இல்லைன்னா கேச்சு புடி. கண்ணை கண்ணை சிமிட்டு. ஆனா சண்டை வந்துடுவேன். சரி வா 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 வா. சரி இந்தா சாப்பிடு, இந்தா சாப்பிடு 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 சாப்பிடு.
அருமை அருமை. நாளைக்கு எல்லாரும் பெவிலா பவுடர் எங்க வச்சுக்கோங்க.
ஆடு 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 ஆடு. ஏய்
ஏ வாயை முழுங்குனே, வாயை முழுங்குனே, முழுங்கிருனே, முழுங்கிருனே, முழுங்கனே, முழுங்கனே.
வாயில முழுங்கன முழுங்கன, வாயில முழுங்கன முழுங்கன, வாயில முழுங்கன முழுங்கன, முழுங்கிட்டு வாயை காட்டு, முழுங்கிட்டு வாயை காட்டு, முழுங்கிட்டு வாயை காட்டு.
பிரதர் அங்க போ, அங்க போ. ஏ முழுங்குனே, முழுங்கனே, முழுங்கனே, வாயை காட்டனே, முழுங்கிட்டு வாயை காட்டு, முழுங்கிட்டு வாயை காட்டு, முழுங்கு.
யாருனாலும் முழுங்கிட்டு வாயை காட்டு.
முழுங்கல, முழுங்கல, முழுங்கிட்டு வாயை காட்டு.
முழுங்கு முழுங்கு. இங்க நிக்கிறேன், இங்க நிக்கிறேன், இங்க நிக்கிறேன்.
முனிசாமி மச்சான், முனிசாமி மச்சான், முனிசாமி மச்சான் ஒண்ணு.
முனிசா மச்சான் ஃபர்ஸ்ட். இன்னொரு ஆள் முழுங்க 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 முழுங்கணும் முழுங்கணும்.
முனிசாமி, முனிசாமி மச்சான், முனிசாமி மச்சான், முனிசாமி மச்சான், முனிசாமி மச்சான்.
ஆ ஆ இருக்கு, கொஞ்சம் சைடுல இருக்கு. மச்சான் ஒண்ணு, மச்சான் ஒண்ணு. இருக்கு, இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு. யாருனாலும் காட்டுக்க, யாருனாலும் காட்டு. அண்ணா நீனே பாரு, ஜெய்சனை பாத்துக்க. இருக்கு. இங்க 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 இருக்குது.
செகண்ட்.
எங்க யாரு? கருணாமிர்தனா? ஏய்.
ரெண்டாவது யாருக்கணே?